வந்தே மாதரம். கார்த்திக் பி சிதம்பரம் என்னை மீண்டும் தமிழகத்தில் என்ன போட்டிருக்காரு? அறிவாலயம் தலைமையில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிவகங்கையில் போட்டியிட வாய்ப்பு அளித்த ஐஎன்சி இந்தியா மல்லிகார்ஜுன கார்கே, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, ராகுல் காந்தி என் நன்றி நன்றி அப்படின்னு சொல்லி அப்படி போட்டிருக்காரு. அது எப்படிப்பா மாற்றினீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலில் பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் கிரிமினல் குற்றம் அப்படின்னு ஏப்ரல் மாதம் பதினா ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் கிரிமினல் குற்றம் அப்படின்னு இருந்தது ரெண்டாயிரத்தி நா பதினாலில். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் சாரி ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி அது கிரிமினல் குற்றம் அல்ல, சிவில் குற்றம் அப்படின்னு மாற்றிட்டாங்க. எப்படிப்பா மாற்றினீங்க? நானும் கதறி கதறி பார்க்குறேன், கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. பிஜேபிக்காரன் கண்டுக்க மாட்டேங்கிறான், உச்ச நீதிமன்றம் கண்டுக்க மாட்டுது, பெட்டிஷன் போட்டு போட்டு ஹைகோர்ட்டுக்கு வேறு ஏதாவது மேட்ரு இந்த எலெக்ஷன் டைமில் பிடிக்கிறாங்களா பணத்தை, அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், அதெல்லாம் எங்கள் கிட்ட கேட்கக்கூடாது, நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் கேட்டு செஞ்சுக்கிட்டு தேர்தல் ஆணையத்தில் போய் கேட்டுக்கணுமா? அவன் தான் அவன் சொல்ல மாட்டேங்கிறான், வெளியே அப்புறம் அவனே என்னத்தை கேட்குறது? அதே மாதிரி தான் இந்த துரை இவருக்காக இவர் பொய் தாக்கல் செய்து பண்ணி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு ஸ்ரீவாத்சவா அப்படின்னு சொல்லி டெ டெல்லியிலேருந்து ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் வந்து சிவகங்கை ரிட்டர்னிங் ஆஃபீஸர்கிட்ட புகார் கொடுக்குறாரு, இவர் மனுவை தள்ளுபடி பண்ணுங்கன்னு. ஆனால் சிவகங்கை ரிட்டர்னிங் ஆஃபீஸர் தள்ளுபடி பண்ணுவாரா? தள்ளுபடின்னு அந்த சேரில் உட்கார முடியுமா? அவர் பண்ணலை. நூற்றி நாற்பத்தெட்டு பக்கம். அப்புறமா பிஜேபிக்காரங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த ஸ்ரீ ஸ்ரீவாத்சவா தூக்கி அவர் முறைகேடுகள் நிறைய ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு அவர் தூக்கி கடாச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்க. பிஜேபிக்காரனா சோனியா அடிமைகள் கூட்டு, அன்னை சோனியாவா, அன்னை சோனியா தெரியுமா? அது எப்படிடா மனசாட்சியே இல்லாமல் அன்னை சோனியான்றீங்க? கடவுளே கடவுளே. ஜெய்ஹிந்த்.